College of Medicine அங்க mbbs படிக்கிறது என்ன அவ்வளோ ஸ்பெஷல் நீங்க சொல்லுங்க.
திமோர் நாட்டில் உள்ள கரிக்குலம், அதாவது இன்டர்நேஷ்னல் mbbs கரிக்குலம் தான் அங்கே ஃபாலோ பண்றாங்க.
ஓகே,
திமோர் நாட்டில் ஒரு பழமை வாய்ந்த யூனிவர்சிட்டி வந்து நம்ம யூனிவர்சிட்டி ஆஃப் பீஸுங்க. அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் பீஸ்ல நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்கு, நிறைய காலேஜ், அதாவது ஃபேக்கல்ட்டின்னு வாங்க அங்க நிறைய,
ஃபுட் ஸ்டைல் எப்படி இருக்கும், அந்த நாடோட கிளைமேட் எப்படி இருக்கும்?
சரிங்களா? So it's an Indian hostel exclusively for Indian students.
Okay okay
Chef அங்கே இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஊர் எக்ஸாக்ட் ஃபுட் அங்கே வந்து போத் வெஜ் அண்ட் நான்வெஜ்ஜும் கிடைக்குங்க. ஸோ வந்து இந்தியாவில் என்ன டிசீஸ் இருக்கோ அதை எக்ஸாக்டாக வந்து நீங்கள் திமோரில் வந்து நீங்கள் மேட்ச் பண்ணலாம். சே ஃபார் example, இங்கே காலரானா அங்கே காலரா பார்க்கலாம், இங்கே டிபினா அங்கே டிபி பார்க்கலாம்.
okay okay
ஏன்னா இது எல்லாமே கிளைமேட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கும். நிறைய இன்டர்நேஷ்னல் ப்ரொஃபஸர்ஸும் உள்ள இருக்கிறாங்க. பட் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ப்ரொஃபஸர்ஸ், அதுவும் தமிழ் ப்ரொஃபஸர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு.
okay.
ஏன்னா நாடு தான் வேற. நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து கனவுலேயே போயிருதுங்க. ஏன்னா நம்ம நாடோட சினாரியோ அப்படி இருக்குது. ஏன்னா we have limited number of seats. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் நீட்டுக்கு வந்து எழுதுறாங்க. பட் நம்ம ஊர்ல வந்து ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு ஒன் லேக் சீட்ஸ் தான் வந்து அவைலபிளா இருக்குது. அப்போ மற்ற மாணவர்களுடைய கனவு என்ன?
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் வருஷம் வருஷம் டுவெல்த்து முடிச்சுட்டு நிறைய பேர் டாக்டர் ஆகணும் அப்படின்ற கனவோட நிறைய முயற்சிகள் பண்ணுவாங்க. சிலருக்கு மார்க்ஸ் பத்தாது, சிலருக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கும், இங்கே கிடைக்காது, அப்புறம் ஃபாரின் போய் ட்ரை பண்ணலாம்னு நிறைய பண்ணுவாங்க. அந்த வகையில் நம்ம நாட்டுல இருந்து நிறைய பேர் ரஷ்யா, பிலிப்பைன்ஸ் அந்த மாதிரி பல நாடுகளுக்கு வருஷா வருஷம் மெடிக்கல் அப்படின்னு படிக்கிறதுக்காக நிறைய பேர் போறாங்க. அந்த வகையில டிமோர் நாட்டிற்கு பல மாணவர்களை அனுப்பிச்சு அவங்களோட வாழ்க்கையவே மாத்தின ஒரு நபரை நம்ம இன்னைக்கு சந்திக்க போறோம். டிமோர் நாட்டுல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் பீஸ், அங்க இருக்கக்கூடிய காலேஜ் ஆஃப் மெடிசனுடைய இன்டர்நேஷனல் டைரக்டர் டாக்டர் ஐஸ்லின் பாஸ்கர் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஜென்ரலாவே இங்க mbbs இங்க படிக்காம ஃபாரின் போய் படிக்கிற பசங்க அப்படின்னு வரும்பொழுது இந்த ரஷ்யா, சைனா, பிலிப்பைன்ஸ் இதெல்லாம் வந்து பரவலா எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு நாடா இருக்கு. பட் டிமோர் அப்படின்றது கேட்கும் போதே ரொம்ப எனக்கு டிஃப்ரெண்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த நாடு எங்க இருக்கு, அங்க குறிப்பா நீங்க சொல்லக்கூடிய அந்த காலேஜ் ஆஃப் மெடிசன் அங்க mbbs படிக்கிறது என்ன அவ்வளோ ஸ்பெஷல் நீங்க சொல்லுங்க சார்.
ஓகே, திமோர் நாடு எங்க இருக்குது? அதான் ஒரு கேள்வி, நல்ல கேள்வி. திமோர் நாடு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா it's an Asian கண்ட்ரிங்க, சரிங்களா?
okay
அதாவது நம்ம நாட்டுல இருந்து திமோருக்கு நீங்க டிராவல் பண்ணி போகணும்னா ஒரு சிக்ஸ் அண்ட் ஹாஃப் டு ஒரு செவன் ஹவர்ஸ்ல வந்து நம்ம டிமோர் ஃப்ளைட்ல ரீச் ஆயிடலாம்.
ஓகே
ஏன் திமோர், ஏன் mbbs திமோர்ல படிக்கணும் அப்படின்றதான் ஒரு கேள்வி நீங்க இப்ப கேட்டீங்க.
ஆ
அதாவது பொதுவா நீங்க சொன்ன பிரகாரம் இப்போ வரைக்கும் வெளிநாட்டுக்கு மாணவர்கள் போறாங்கன்னா நீங்க சொன்ன கண்ட்ரிஸ் நிறைய கண்ட்ரிஸ் இருக்குது, like Philippines, China, Russia, Ukraine, Georgia, European countries நிறைய இருக்குது.
ஆமா.
ஸோ இந்த நாட்டுக்கெல்லாம் போயிட்டு இருந்தாங்க. ஆனா போன வருஷத்துல இருந்து நிறைய மாணவர்கள் திமோருக்கு போறாங்க, ரைட்டுங்களா?
ஓகே
ஸோ அதுக்கு காரணம் நிறைய இருக்கு. அதை நீங்க நம்ம மேலும் மேலும் பேசும்போது அதை பத்தி நான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஓகே
mbbs என்ன திமோர்ல ஸ்பெஷல், ஏன் மெடிசன் திமோர்ல ஸ்பெஷல் அப்படின்றத வந்துட்டு நான் சிம்பிளா சொல்ல விரும்புறது வந்து, திமோர் நாடு first it's an Asian country.
ம்
ரெண்டாவது திமோர் நாட்டில் உள்ள கரிக்குலம், அதாவது இன்டர்நேஷ்னல் mbbs கரிக்குலம் தான் அங்கே ஃபாலோ பண்றாங்க.
ஓகே
அதாவது இந்த கரிக்குலத்தை பத்தி சொல்லணும்னா உலகம் முழுவதும் ரெண்டு கரிக்குலம் குளோபலா ஃபாலோ பண்றது. ஒன்று வந்து இந்த பிரிட்டிஷ் கரிக்குலம், அதான் அந்த mbbs சொல்றதுங்க.
ஓகே
இன்னொன்று வந்து அமெரிக்கன் கரிக்குலம், வேர் யூஜி டிகிரியை வந்து எம்டின்னு சொல்றது. இதுதான் வந்து குளோபலா காமனா ஃபாலோ பண்ற கரிக்குலம். பட் திமோர்ல பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல, அதாவது நம்ம நாட்டுல ஃபாலோ பண்றது பாத்தீங்கன்னா mbbs curriculum, same curriculum Timor நாட்டுல ஃபாலோ பண்றாங்க.
ம்
அது ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜ் நம்ம பசங்க அங்க போய் படிக்கிறதுக்குங்க.
ஓகே. ம் இல்ல, சேம் கரிக்குலம் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது இங்க வந்து அங்க படிச்சுட்டு இங்க வந்து டாக்டரா அவங்களால ஒர்க் பண்ண முடியுமா? ஏன்னா நார்ம்ஸ் எல்லாம் மாத்திட்டே இருக்காங்க, என்எம்சி இப்போ திரும்ப ஏதோ மாத்துனாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அங்க படிச்சுட்டு இங்க வந்து வேலை பார்க்க முடியுமா ஃபர்ஸ்ட் அந்த பசங்களால?
கண்டிப்பாங்க. அதாவது வெளிநாட்டுல படிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்து கண்டிப்பா வேலை பார்க்க முடியும்.
Okay
இப்போ வரைக்கும் எஃப்எம்ஜி ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் எக்ஸாம்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்தியாவில் வேலை பார்க்கலாம், சரிங்களா?
okay
ஃபியூச்சர்ல வந்து நெக்ஸ்ட்ன்ற ஒரு எக்ஸாம் கொண்டு வராங்க. ஸோ அந்த எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம மாணவர்கள் அந்த எக்ஸாம் எழுதணும். அந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இந்திய மாணவர்களுக்கும் கொண்டு வராங்க.
okay
So not only for the foreign graduates, even இந்தியாவில் படிக்கிற மாணவர்களுக்கும் அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம இங்கே வந்து அஃபிஷியலாகவே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இந்தியாவில் ஒர்க் பண்ணலாங்க.
ஓகே ஸோ இங்க இங்க வந்து எக்ஸாம் எழுதுனா ஓகே எல்லாருக்கும் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றீங்க. பட் இந்த இப்போ என்எம்சி நார்ம்ஸ்லாம் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, ஏதோ மாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால எந்த சிக்கலாவது ஏதாவது இருக்குமா சார்?
இல்லை, முதல்ல வந்து நம்ம பேரண்ட்ஸ்க்கும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்ம என்ன தெளிவாக சொல்ல வரோம்னா, முதல்ல என்எம்சி நார்ம்ஸ், ரீசன்ட் நார்ம்ஸ் வந்து நிறைய பேத்துக்கு என்னன்றது எக்ஸாக்டா தெரியல, அந்த அவேர்னஸே இல்லை.
ஓகே.
இப்போ லேட்டஸ்ட் நார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா eighteenth November two thousand twenty one வந்து நம்ம என்எம்சி புது கெசட் வந்து ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட்டுக்கு சில பாலிசிஸ்லாம் வந்து அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல அதை பத்தி எல்லா பேரண்ட்ஸ்க்கும் கொஞ்சம் தெளிவாக தெரியணும். அதுக்கப்புறம் நம்ம எங்க சேர்க்கலான்றதை அடுத்தது டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அந்த ரெகுலேஷன்ஸ்ல நிறைய இருக்குது.
ம் ம் ம்
அந்த பாலிசி பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன்.
ஓகே.
அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன நம்ம பார்க்கும்போது, அதாவது medical curriculum four and half years, அதாவது ஐம்பத்தி நாலு மாதம் ஃபிஃப்டி ஃபோர் மந்த்ஸ் டியூரேஷன் இருக்கணும்.
ம் ம்
அவங்க படிக்கிற சப்ஜெக்ட் வந்து படிக்கிறது வந்துட்டு ஃபிஃப்டி ஃபோர் மந்த்ஸ் டியூரேஷன் இருக்கணுன்ற ஒரு பாயிண்ட் அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே
ஸோ எந்த வெளிநாட்டில் நம்ம பசங்களை சேர்க்கிறா சேர்க்கிறதா இருந்தாலும் முதல்ல அந்த காலேஜில் ஐம்பத்தி நாலு மாதம் கோர்ஸ் இருக்குதான்றதை வந்து பார்க்கணும் ஒரு பேரண்ட்ஸ்.
ஓகே
இது வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஏன்னா நிறைய நாட்டில் பார்த்தீங்கன்னா four and half years follow பண்றது இல்லை, ஃபோர் இயர்ஸ் கரிக்குலம் இருக்குது, சரிங்களா? ஸோ இதை வந்து பேரண்ட்ஸ் முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஆஃப் இன்டர்ன்ஷிப், அதாவது பன்னிரெண்டு மாதம் இன்டர்ன்ஷிப் அந்த நாட்டில் பண்ணணும் அப்படின்றத போட்டிருக்காங்க, சரிங்களா? அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதையும் பேரண்ட்ஸ் வந்து வெரிஃபை பண்ணி பார்க்கணும். அதாவது ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் அந்த நாட்டில் பண்ணணும். அடுத்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷ்ல இருக்கணும்.
ஓகே.
ஸோ நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து அந்த நாட்டோட லாங்குவேஜ்ல வந்து உங்களுக்கு டீச்சிங் இருக்குது. ஸோ இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கிலீஷ்ல இருக்கணும், பாடத்திட்டம் சொல்லிக் கொடுக்கும் முறை வந்து இங்கிலீஷ்ல இருக்கணும்ன்றதை வந்து அவங்க கொண்டு வராங்க. அதை வந்து ஸ்பெசிஃபிக்காவே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இது மூணாவது பாயிண்ட்டுங்க. நாலாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், பேரண்ட்ஸ், நான் எங்ககிட்ட கவுன்சிலிங் வர எல்லா பேரண்ட்ஸ்க்கும் நான் அதை தான் சொல்றது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதை தான் சொல்றது. அந்த நாலாவது பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த கண்ட்ரியில நம்ம படிக்கிறோமோ இல்ல எந்த கண்ட்ரில நம்ம டிகிரி வாங்குறோமோ அந்த நாட்டுல ரெஜிஸ்டர் பண்ண சொல்றாங்க.
ம் ஓகே.
புரியுதுங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் படிச்ச மாணவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, நம்ம வெளிநாட்டுல படிச்சதுக்கு அப்புறம் அந்த நாட்டு டிகிரியை இருந்துச்சுன்னா போதும், இந்தியா வந்து ஒரு எக்ஸாம் எழுதிட்டு they can practice in India.
ம் ம்
But இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த எயிட்டீன்த் நவம்பருக்கு அப்புறம் சேர்ற மாணவர்களுக்கு எந்த நாட்டுல நீங்க படிக்கிறீங்களோ அந்த நாட்டுல ரெஜிஸ்டர் பண்ணணும். He should be eligible to register in that country அப்படின்றாங்க.
okay okay
அப்ப அந்த நாட்டுல ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்தியாவுக்கு வந்து அவங்க அந்த எக்ஸாமே எழுத முடியும். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேரண்ட்ஸ் ஒரு நாட்டுல சேர்க்கறதுக்கு முன்னாடி போய் பார்க்க வேண்டிய காரியங்கள். ஏன் அப்படின்னா நிறைய நாட்டுல ரெஜிஸ்டர் பண்றதே ரொம்ப கஷ்டங்க.
ஓ
ஏன்னா அவங்க வந்து we are all foreigners. இப்போ நம்ம இப்போ நம்ம திமோர் நாட்டுக்கே போனாலுமே நம்ம அந்த நாடு நாட்டு ஆட்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஃபாரினர். இல்லை வேற நாட்டுக்கு போறாங்க, ஏதோ ஒரு ஏஷியன் கண்ட்ரிக்கு போறாங்க, இல்லை யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போறாங்கன்னா நம்ம ஒரு ஃபாரினர். அப்போ ஒரு ஃபாரினர் வந்து டாக்டரா அங்க ரெஜிஸ்டர் பண்ண முடியணும் அப்படின்னா நிறைய பாலிசிஸ் இருக்கும், அவங்களுக்கு நிறைய நார்ம்ஸ் இருக்கும். அந்த நார்ம்ஸை நம்ம ஃபுல்ஃபில் பண்றோமா, நம்ம யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு அங்க போய் ஃபுல்ஃபில் பண்றோமான்றதான் பேரண்ட்ஸ் பார்க்கணும்.
ஓகே ஓகே
நிறைய கண்ட்ரி எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சில கண்ட்ரில வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும்னா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும்.
அங்கேயும் ஒரு எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும்.
நிறைய கண்ட்ரில இருக்கும்.
ஓகே ஓகே
சரிங்களா? நான் கண்ட்ரி பேர் சொல்ல விரும்பல, அது பேரண்ட்ஸே வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா இப்போ எவ்ரி திங் is available ஆன்லைன்ல எல்லாமே வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் கண்ட்ரியில நம்ம வந்து, அதாவது நம்ம இந்தியர்கள் அங்க போய் படிச்சதுக்கு அப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணோம்னா நிறைய நார்ம்ஸ் இருக்கு. சில கண்ட்ரில வந்து நம்மளை வந்து ஒரு எக்ஸாம் எழுத சொல்றாங்க. எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும்.
ஓகே
பாஸ் பண்ணாதான் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். சில கண்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா எக்ஸாம் மட்டும் இல்ல, பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணாதான் ரெஜிஸ்டர் பண்ண முடியும்ன்றாங்க. அப்ப நீங்க கன்சிடர் பண்ணி பாருங்களேன், ஆல்ரெடி ஒரு நாலரை வருஷம் படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அங்க ரெஜிஸ்டர் பண்றதுக்கு வந்து ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் முடிக்கணும்னா இன்னொரு மூணு வருஷம், திருப்பி அங்க ஒரு ஒன் இயர் இன்டர்ன்ஷிப், இவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
ஓகே ஓகே நாலரை வருஷம் திரும்ப அங்க
இதை யாருமே வெளிப்படையா பேச மாட்டாங்க, வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஸோ ஆஸ் அ பேரண்ட் நம்ம போய் நம்ம மாணவர்களுக்கு, அதாவது நம்ம பிள்ளைங்களை போய் சேர்க்கும் பொழுது இந்த எல்லா கிளாரிட்டியும் நம்ம வந்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி நான் சொன்ன அந்த நாலு பாயிண்ட், மற்றது எல்லாமே சின்ன சின்ன சேஞ்சஸ், அது எல்லா கண்ட்ரியும் ஃபுல்ஃபில் பண்ணும்.
ஓகே
இந்த நாலு பாயிண்ட்டை வச்சு பார்த்துட்டு அட்மிஷன் எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இப்ப நம்ம நாட்டுல திமோர்ல பாத்தீங்கன்னா எப்படின்னா, அவங்க நார்ம்ஸ் என்ன சொல்லுது, அவங்க சட்டம் என்ன சொல்லுதுன்னா, எனி ஃபாரின் நேஷனல் அந்த நாட்டுல படிச்சு அந்த நாட்டு டிகிரி இருந்துச்சுன்னா, அதாவது திமோர் நாட்டுல படிச்சு திமோர் நாட்டுல டிகிரி வாங்கினாங்கன்னா they are eligible to register.
ஓகே ஓகே டிமோர் டிகிரி இருந்ததுன்னா Okay.
அப்படின்னா நாலரை வருஷத்துல படிக்கிறாங்கன்னு வைங்களேன், நாலரை வருஷம் பிளஸ் ஒன் இயர் இன்டர்ன்ஷிப், அந்த நாட்டுல எந்த ஒரு எக்ஸாமுமே இல்லாம இமீடியட்டா ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு டைம் சேவ் ஆகும், காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்காது, ஈஸியா வந்து இந்தியால வந்து எதர் எஃப்எம்ஜியா இருந்தாலும் சரி, இல்லை நெக்ஸ்ட் எக்ஸாமா இருந்தாலும் அவங்க கொடுத்து பாஸ் பண்றதுக்குரிய வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்குது. அதனாலதான் போன வருஷத்துல இருந்து பாத்தீங்கன்னா திமோர் நாட்டுக்கு வந்து படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சு.
ஓகே, இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, டிமோர் நாட்டுல இருக்கக்கூடிய நான் ரூல்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருக்கும், நம்ம ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முடிச்ச உடனே நம்ம ரெஜி ஒன் ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் முடிச்சுட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஸ்பெசிஃபிக்கா இந்த காலேஜ், காலேஜ் ஆஃப் மெடிசன் அப்படின்றது இந்த நார்ம்ஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி அங்க இதாக தான் இருக்கு, நார்மலா தான் இருக்கு. பட் இங்க ஸ்பெசிஃபிக்கா ஏன் படிக்கணும், இந்த காலேஜ்ல போய் ஏன் படிக்கணும்?
ஓகே, நீங்க திமோர் நாட்டுல ஏன் படிக்கணும்னு ஃபர்ஸ்ட் கேட்டீங்க. இப்ப அடுத்தது வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் பீஸ்ல ஏன் படிக்கணும்னு கேட்க வரீங்க, கரெக்டுங்களா?
ம் ஆமா, யூனிவர்சிட்டி ஆஃப் பீஸ்ல ஏன் படிக்கணும்? ஆமா.
ஓகே, நல்ல ஒரு கேள்விங்க. அதாவது ஏன் நம்ம கிட்ட வரணும், ஏன் நம்ம காலேஜ்ல படிக்கணும், சரிங்களா? இதுதான் வந்து பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியமா நான் சொல்ல போறேன் அடுத்த பதிலா இருக்கும், சரிங்களா? அதாவது யூனிவர்சிட்டி ஆஃப் பீஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு வருஷம் old private university.
Okay okay.
அதாவது திமோர் நாட்டுல ஒரு பழமை வாய்ந்த யூனிவர்சிட்டி வந்து நம்ம யூனிவர்சிட்டி ஆஃப் பீஸுங்க. அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் பீஸ்ல நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்கு, நிறைய காலேஜ், அதாவது ஃபேக்கல்ட்டின்னு வாங்க, அங்க நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. லைக் அங்கே ஆர்ட்ஸ் இருக்கு, லா காலேஜ் இருக்கு, நர்சிங் இருக்கு, பேராமெடிக்கல் இருக்கு, மெடிக்கல் சயின்ஸ் இருக்கு, இந்த மாதிரி நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்கு.
ம் ம்
மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் மாணவர்கள் அங்க இப்ப லைவா இருக்கிறாங்க நம்ம யூனிவர்சிட்டியில.
ஓகே
அதில் காலேஜ் ஆஃப் மெடிசன் வந்து நம்ம தான் வந்து மேனேஜ் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். So one of the old யூனிவர்சிட்டின்றது, private யூனிவர்சிட்டின்றது ஒரு பெரிய அட்வான்டேஜ், சரிங்களா?
okay
அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம யூனிவர்சிட்டியில ஏன் படிக்கணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன பிரகாரம் it's managed and run by Indians. இப்போ நாங்கள் தான் ஒரு குரூப் ஆஃப் டாக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த காலேஜை வந்து நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே
ஸோ ஃபேக்கல்டிஸ் எடுத்துட்டீங்கன்னா, ப்ரொஃபசர்ஸ் யார் டீச் பண்றாங்க அடுத்ததுன்னு ஒன்று இருக்கும். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்தியன் ப்ரொஃபசர்ஸ். அதாவது அங்கே வந்து இந்தியன் ப்ரொஃபசர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய இன்டர்நேஷ்னல் ப்ரொஃபசர்ஸும் உள்ள இருக்கிறாங்க. பட் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ப்ரொஃபசர்ஸ், அதுவும் தமிழ் ப்ரொஃபசர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு.
ஓகே
ஏன்னா நாடு தான் வேற, பட் உள்ள வந்துட்டாங்கன்னா they will have a feel that ஒரு நம்ம ஒரு இந்தியா நாட்டில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இன்னொன்று, நம்ம நாட்டு ப்ரொஃபசர்ஸ் வந்து டீச் பண்ணும்போது எஸ்பெஷலி நம்ம ஊர்ல உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு நிறையா இருக்கும்.
ம் ம்
ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா மினிமம் நம்மகிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே twenty five to thirty years plus experience ஆன ப்ரொஃபசர்ஸ் தான் எடுத்திருக்கோம்.
ஓகே
அவங்க முன்னாடி வந்து நம்ம நாட்டில் நிறைய காலேஜில் வந்து வேலை பார்த்த ப்ரொஃபசர்ஸ். ஸோ அவங்களோட டீச்சிங்ஸ் எல்லாமே நம்ம இந்தியாவில் இருக்கிற மாதிரியே தான் வந்து அவங்களும் அங்கே வந்து டீச் பண்ணுறாங்க. ஸோ இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே
ஸோ இதுக்காக தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அப்பர் ஹேண்ட்ல இருக்கோம் நம்ம காலேஜ். ஏன்னா நிறைய இந்தியன் ப்ரொஃபசர்ஸ் அங்கே இருக்கிறாங்கன்றதை சொல்றாங்க.
ஓகே இப்போ இந்த டீச்சர்ஸ் டீச்சிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வெல் குவாலிஃபைடு ஸ்டாஃப்ஸ் தான் இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பட் வந்து கண்டென்ட்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்பொழுது இதனோட ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கும்? அங்க இருக்க சிலபஸோட ஸ்டாண்டர்ட் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல இருக்குமா?
ஆல் ரைட்டுங்க, நான் ஆல்ரெடி சொன்னது வந்து கரிக்குலம் வந்து இன்டர்நேஷனல் கரிக்குலம், அதாவது இன்டர்நேஷனல் mbbs கரிக்குலம் தான் அங்கே ஃபாலோ பண்றாங்க, சரிங்களா?
Okay
so of course அந்த ஸ்டாண்டர்ட் வந்து நம்ம அங்கே மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும்.
okay
இன்னொன்று வந்து நம்ம சிலபஸ் ஃபாலோ பண்றது almost same of the Indian syllabus. அதாவது இந்தியன்ல என்ன சிலபஸ் இருக்குதோ அது ஆல்மோஸ்ட் அட் பார், அதோட கொஞ்சம் அடிஷ்னலாக இருக்கும்.
okay okay
ஸோ வந்து நம்ம சிலபஸை அங்கே வந்து நம்ம ப்ரொஃபசர்ஸ் வந்து அங்கே சொல்லிக் கொடுக்குறாங்க. டெஃபினெட்லி குவாலிட்டியில வந்து காம்ப்ரமைஸ் இருக்காது. நம்ம பிள்ளைங்க வந்து நல்லா எக்ஸல்பிளாக வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்கங்க.
ஓகே ஸோ இப்போ இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ இதெல்லாம் கேட்கும் பொழுது எல்லாருக்கும் ஆப்வியஸாக வந்து ஒரு ட்ரை கொடுக்கலாம், நம்ம பசங்களை அங்கே படிக்க வைக்கலாம்னு ஆசை வரும். ஆனால் பின்னாடியே இன்னொரு கொஸ்டினும் வரும், எவ்வளோ செலவாகும்னு தெரியலையே அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. இப்போ இந்த யூனிவர்சிட்டியில திமோர் நாட்டுல படிக்கணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும் சார்?
இப்போ நம்ம யூனிவர்சிட்டி ஆஃப் பீஸ்ல வந்து காலேஜ் ஆஃப் மெடிசன் படிக்கணும் அப்படின்னா அகடமிக் ஃபீஸ் மட்டும், அதாவது படிப்பிற்கான ஃபீஸ் வந்து மொத்தம் நாலரை வருஷம் கோர்ஸ்க்கு ஒரு ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக செலவாகுங்க.
Okay
இது வந்து படிப்புக்காக முழுசா நான் சொல்றேன், ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு செலவாகிறது.
okay okay okay
இது இல்லாமல் ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து அவங்க வந்து இயர்லி இயர்லி வந்து பே பண்ண வேண்டியது இருக்குங்க.
okay
இதுதான் வந்து ரெகுலராக ஃபீஸு. ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அஃப்கோர்ஸ் நீங்கள் சேனல் கீழே போடுவீங்கன்னு நினைக்கிறேன். அதை அவங்க வந்து தெளிவாக பார்த்துக்கலாம். இல்லை சேனலில் வர நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபுல் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அவங்க கேட்டுக்கலாங்க.
okay இன்னொரு கன்சர்ன் என்ன இருக்கும்னா, வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சாங்க அப்படின்னாலும் ஆப்வியஸா அந்த சேஃப்டி கன்சர்ன் அப்படின்றது எல்லா பேரண்ட்ஸுக்குமே இருக்கும். இப்போ டிமோர் நாடு அப்படின்றது எந்த அளவுக்கு சேஃபானது சார்?
ரைட், ஓகே. திமோர் வந்து ஒரு ஆல்ரெடி சொன்ன பிரகாரம் it's Asian கண்ட்ரிங்க. சேஃப்டி வைஸ் வந்து என் சைட்லேருந்து கேட்டிங்கன்னா நான் நிறைய கண்ட்ரி ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். பட் வந்து இது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு சேஃபான கண்ட்ரின்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே
ஏன்னா இது ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து திமோர் நாட்டை பற்றி நான் அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து இந்தோனேஷியாலேருந்து ஒரு பிரிஞ்ச ஒரு தனி நாடு, சரிங்களா? It's one of the youngest country அப்படின்றாங்க திமோரை.
Okay okay.
இன்னொன்று வந்து it's a Catholic country, அதாவது கிறிஸ்டியன் கண்ட்ரி. அதாவது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் if I'm not wrong Christians அங்கே இருக்கிறாங்க. அதே மாதிரி சேஃப்டி வந்து ரொம்ப அதிகமாக நான் பார்த்த வரைக்கும், ஏன்னா people are too friendly, hospitality ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம் ம்
அதாவது அவங்க நம்ம வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்கிறோன்ற மாதிரி ஒரு ஃபீலே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த பீப்புள் வந்து அந்த லோக்கல் வந்து நம்ம கிட்ட நெருங்கி பழகுறாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க. So hospitality wise I have seen நல்லா இருக்குது. இன்னொன்று நான் சேஃப்டி க்கு நான் எந்த எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கொடுக்கலாம்னா, எல்லா கண்ட்ரிக்கும் போனீங்கன்னா நீங்கள் எம்பசிஸ் பார்ப்பீங்க. இப்போ இந்தியாலே வந்து நிறைய நாட்டோட எம்பசி இருக்கு.
ஆ
இப்போ சென்னையிலே வந்து உங்களுக்கு யூஎஸ் எம்பசி, ஆஸ்திரேலியா எம்பசி, நிறைய எக்கச்சக்க எம்பசி இருக்கு. உங்களுக்கே தெரியும் அந்த எம்பசிக்கு முன்னாடி எவ்வளோ செக்யூரிட்டிஸ் போட்டிருப்பாங்கன்னு.
எவ்வளோ பேர் நிற்கிறா?
ஆனால் திமோர்ல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி யூஎஸ் எம்பசி இருக்கு, ஆஸ்திரேலியா எம்பசி இருக்கு, இன்ஃபேக்ட் இந்தியன் எம்பசி கூட இருக்குது. பட் அங்க ஹார்ட்லி you find a செக்யூரிட்டிங்க.
ஓகே,
நான் இப்போ நிறைய தடவை அந்த ரோடெல்லாம் கிராஸ் பண்ணியிருக்கோம். அந்த வெளியில வந்து ஒரு செக்யூரிட்டி கூட என் கண் பட நான் பார்த்ததில்ல. அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஆஹ் எந்த அளவுக்கு அங்க சேஃபா இருந்தா செக்யூரிட்டி கூட ஒரு எம்பசில இல்லாம இருப்பாங்க, புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ வந்து த்ரெட்டுன்றது வந்து அந்த நாட்டுக்கு ரொம்ப கம்மியா இருக்குது. So safety wise it's one of the ரொம்ப ஒரு நல்ல கண்ட்ரி. நம்மகிட்டையும் பார்த்தீங்கன்னா பசங்களோட, அதாவது பாய்ஸ் ஸ்டூடெண்ட்டோட ஃபீமேல் கேர்ள்ஸ் தான் வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க. எஸ்பெஷலி தமிழ்நாட்டுலலாம் ஆஹ் நம்ம ரொம்ப நிறைய இடத்துல இருந்து நம்ம தமிழ் பிள்ளைங்க நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க நம்மகிட்ட.
ஓகே
So safe wise we can give the அஷூரன்ஸுங்க.
Okay. So இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் பேசும்போதே ஒரு ஒரு ஐடியா எல்லாருக்குமே கிடைச்சிருக்கும். பட் இதையும் தாண்டி நாங்கள் வந்து அட்மிஷன் பண்ணணும் போடணும் அப்படின்னா என்ன பண்ணணும் இப்போ பேரண்ட்ஸ் ஆக்சுவலி?
ஆல் ரைட்டுங்க. சி அட்மிஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து ப்ளஸ் டூவில் எலிஜிபிளாக இருக்கும், ப்ளஸ் டூ பாஸ் ஆகிருக்கணும் வித் பேசிக் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியில் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கணும் பேஸ்ட் ஆன் their category. அது மட்டும் இல்லாமல் நீட்ல எலிஜிபிளாக இருக்கணும்.
ஓகே.
நீட்ல சேம் இந்தியாவில் நீங்கள் அட்மிஷன் எடுக்கிறதுக்கு என்ன சேம் டாக்குமெண்டேஷனோ அதே டாக்குமெண்ட்ஸ் தாங்க திமோர்லையும் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அந்த பாஸ் பண்ணியிருந்தா போதும், நீட்ல எலிஜிபிளாக இருந்தால் போதும், they can take the admissions. Of course நம்ம அட்மிஷன் சென்டர்ஸோட டீட்டெயில்ஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். They can contact and they can come and they can take the admission.
Okay sir. Sir, நீங்க கண்ட்ரியோட சேஃப்டி பத்தி நிறைய சொன்னீங்க. இப்போ நம்ம எப்படி அட்மிஷன் ப்ராசஸ் அதுவும் நீங்க சொன்னீங்க. ஆனா பேரண்ட்ஸுக்கு வந்து இது பேரண்ட்ஸ்ன்றது இல்லை, ஸ்டூடெண்ட்ஸுக்கே இது இருக்கும். அந்த நாட்டுக்கு போனா நம்மளோட ஃபுட் ஸ்டைல் எப்படி இருக்கும், அந்த நாட்டோட கிளைமேட் எப்படி இருக்கும். சிலர்லாம் ஆசைப்பட்டு போயிடுவாங்க, ஆனா அங்க போயிட்டு குளிர் தாங்க முடியல அப்படின்னு அப்படின்னு சொல்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
எக்ஸாக்ட்லிங்க, நிறைய பேர் இருக்காங்க. ம்,
ஸோ இந்த கிளைமேட் எப்படி நம்ம கிளைமேட் மாதிரி அங்க இருக்குமா? ஃபுட்டு முதல் இந்தியன் ஸ்டைல் ஃபுட் அங்க கிடைக்குமா?
ரைட்டுங்க. ஓகே, நல்ல ஒரு கேள்விங்க. அஃப்கோர்ஸ் நம்ம இவ்வளோ பண்ணும்போது அதுலேயும் டெஃபினட்டாக we would have focused on இட்டுங்க. Hostel, cafeteria இது எல்லாமே நம்மளுது தாங்க, சரிங்களா? So it's an Indian hostel exclusively for Indian students, ரைட்டுங்களா?
Okay okay okay
so நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு தனி ஹாஸ்டல், பாய்ஸ்க்கு தனியாக இருக்கும், கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டாக இருக்குங்க. ஃபுட் ஃபுட்டை பற்றி சொல்லும் போது வந்து நம்ம ஊர், அதாவது சவுத் இந்தியன் செஃப் அங்கே இருக்கிறாங்க, அதே மாதிரி நார்த் இந்தியன் செஃப்பும் அங்கே இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஊர் எக்ஸாக்ட் ஃபுட் அங்கே வந்து போத் வெஜ் அண்ட் நான்வெஜ்ஜும் கிடைக்குங்க. ஸோ வந்து நம்ம நாட்டில் சாப்பிட்ற மாதிரியே வந்து அவங்க அந்த சாப்பாடு அங்கே சாப்பிட்டுக்கலாம். ஸோ அது ஒன்றும் எந்த அளவுக்கு நம்ம வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சாப்பாட்டில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே
அடுத்தது கிளைமேட். நல்ல ஒரு கேள்வி இது. நான் அந்த கேள்வி எதிர்பார்த்துட்டே இருந்தேன், நீங்களே கேட்டுட்டீங்க. ஏன்னா நீங்க சொன்ன பிரகாரம் நீங்க சொன்னீங்க நல்ல நிறைய நாட்டுக்கு போய் குளிர் தாங்க முடியாம வந்துட்டாங்க ஆஹ் அப்படின்றதெல்லாம் நிறைய பேர், அதாவது ஒரு நூறு பேர் போறாங்கன்னா அதுல ஒருத்தர் ரெண்டு பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க நம்ம நாட்டுல திமோரை பொறுத்த வரைக்கும் கிளைமேட் எப்படின்னா வந்து it's a tropical climate. Tropical கிளைமேட்னா நம்ம சென்னை கிளைமேட் மாதிரினே வச்சுக்கோங்களேன்.
okay okay
It's Because so இதே கிளைமேட் அங்கே இருக்கும்.
ம் புரியுது.
ஆஹ் இல்லை சார் கிளைமேட் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லைன்னு நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. அதெல்லாம் எங்கள் பையன் வந்து வெயில் அடிச்சா ஏசியில் இருந்துக்குவாங்க, இல்லை குளிர் இருந்துச்சுன்னா வந்து அதுக்கேற்ற க்ளோத்ஸ் போட்டுக்குவாங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் ஆஸ் அ டாக்டரா வந்து நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கும் பொழுது நான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்றது இந்த கிளைமேட்டுங்க. ஏன் அப்படின்னா எஸ்பெஷலி மருத்துவம் படிக்கணும்னு போற மாணவர்களுக்கு இந்த கிளைமேட் வந்து ரொம்ப முக்கியம்.
ம்
ஏன்னு ஏதாவது உங்களுக்கு கெஸ் பண்ண முடியுதுங்களா?
ஓகே, எனக்கு ஐடியா இல்லை சார்.
ஐடியா இல்லை, ரைட்டுங்க. ஏன் அப்படின்னா எப்போ ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு மருத்துவம் படிச்ச ஸ்டூடெண்ட் வந்து ஒரு நல்ல டாக்டர் ஆக முடியும்? கேள்வி நான் உங்ககிட்ட கேட்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. எப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு நல்ல டாக்டர் ஆக முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
இது நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சா எக்ஸ்பீரியன்ஸ் வச்சா தான் கிடைக்க முடியும்.
நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ், கரெக்டுங்களா? இது எப்போ கிடைக்கணும்? இது வந்து அவங்க படிக்கும் போதே வந்து அவங்களுக்கு அது கிடைக்கணும், சரிங்களா?
ஓகே, ஆமா.
நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டுல மஸ்கிட்டோஸே இருக்காது.
ஓகே
நிறைய குளிரான நாட்டுல பாத்தீங்கன்னா கொசுவே இருக்காது. அப்ப அந்த கொசு மூலியமா வர நோய் அந்த நாட்டுல நீங்க பார்க்கவே முடியாது.
ம் ம் புரியுது.
கரெக்ட்டுங்களா? அப்ப சில நோயை வந்து பார்க்கவே முடியாம இவங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க நிறைய கண்ட்ரீஸ்ல. சில வைரஸ் வந்து குளிர் பிரதேசத்துல வளராது, சில வைரஸ் வந்து ஹாட்டா இருக்க கிளைமேட்ல இருக்காது, சில பாக்டீரியா இருக்காது.
ஓகே, புரியுது.
ஸோ அந்த டிசீஸ்லாம் அங்கே இருக்கவே இருக்காது. அப்ப நம்ம பசங்க அந்த நாட்டுல போய் படிக்கும் பொழுது அந்த டிசீஸவே பார்த்துருக்க மாட்டாங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, பேஷண்ட்ஸோட ஒரு இன்ட்ராக்ஷன் இதெல்லாமே குறைஞ்சிருக்கும். ஆனா நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா இந்தியால என்ன டிசீஸ் இருக்கோ அதை எக்ஸாக்டா வந்து நீங்க திமோர்ல வந்து நீங்க மேட்ச் பண்ணலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள், இங்க காலரானா அங்க காலரா பார்க்கலாம், இங்க டிபினா அங்க டிபி பார்க்கலாம்.
ஓகே ஓகே
ஏன்னா இது எல்லாமே கிளைமேட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால வந்து not only நம்ம ஸ்டூடெண்ட் சர்வே பண்றதுக்கு மட்டும் கிடையாது, இன்ஃபேக்ட் ப்ராக்டிஸ் பண்றதுக்கும், அஸ் அ டாக்டரா ப்ராக்டிஸ் பண்றதுக்கும் இந்த டிசீஸ், அதாவது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா climate is always associated with the disease pattern of that கண்ட்ரின்னு நாங்கள் சொல்லுவோம், சரிங்களா? அதாவது டிசீஸ் ஸ்பெக்ட்ரம் வந்து மேட்ச் ஆகணும். It's always based on the climate. So நம்ம ஊர் கிளைமேட்டாக இருக்கனால நம்ம பசங்க அங்கே இருக்கிறதுக்கும் வந்து நல்லா இருக்கும், ரைட்டுங்களா?
ம்
இன்னொன்று கேஸ் பார்க்கறதுக்கும் அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
ஓகே. ஆக்சுவலா நீங்க சொன்ன பாயிண்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஏன்னா இங்கேருந்து போற பசங்க ரொம்ப கோல்டு ஏரியாவுக்கு போனாங்கன்னா அங்க வந்து அவங்களுக்கு இந்த டிசீஸ் பத்தின எக்ஸ்போஷர் இருக்காம இருக்கும்.
ரைட்,
அப்ப இங்க வந்து அவங்க சிரமப்படுவாங்க. இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது இப்போ இங்க டிமோர் அப்படின்னு சொல்றது ஒரு டிராபிக்கல் கிளைமேட்டா இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாங்க.
It's actually very nice to hear. இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க, எக்ஸாம்ஸ் வருது, சிலர்லாம் வந்து இன்ஸ்டியூட்ல எல்லாம் காசு கட்டி நீட்டுக்கெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப ஹெவியான ப்ரிப்பரேஷன் டைம் ஆக்சுவலா இது. இப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க ஒரு அட்வைஸ் சஜஷன்ஸ் மாதிரி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
சி அதாவது நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பேரண்ட்ஸ்க்கும் நிறையா கவுன்சிலிங்கில் வந்து நான் நிறையா விஷயங்கள் நான் சொல்லுவேங்க. அதாவது நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் மருத்துவர் ஆகணுன்ட்டு மாணவர்களுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு நிறையா ஃபுல்லாக வந்து ஒரு ட்ரீம் வேர்ல்ட்லேயே இருப்பாங்க. அதாவது இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையனை போய் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, எப்போ நீ என்னப்பா படிக்க போறேன்னா நான் டாக்டர் ஆகணும்.
டாக்டர் ஆக போறாங்க எல்லாருமே சொல்லுவாங்க.
எல்லாரும் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இதில் தான் இருக்கும். ஸோ வந்து நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து கனவுலேயே போயிருதுங்க. ஏன்னா நம்ம நாடோட சினாரியோ அப்படி இருக்குது. ஏன்னா we have limited number of seats. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சீட்ஸ் வந்து குறைவாக இருக்குது. பட் அதற்காக வந்து எக்ஸாம் எழுதுகிற மாணவர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் நீட்டுக்கு வந்து எழுதுறாங்க. பட் நம்ம ஊரில் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன் லேக் சீட்ஸ் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ மற்ற மாணவர்களுடைய கனவு என்ன? இது வந்து நம்ம எல்லாருமே யோசிக்க வேண்டியதான்.
ம்
ஸோ நான் நம்ம எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ப்ளஸ் டூ எழுதிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு, எஸ்பெஷலி இப்போ நீட் கொடுக்க போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, see, you give your best, you do your best. எல்லாத்துக்குமே there is an alternative, எல்லாத்துக்குமே there is a solution. So அதனால வந்து நீட்ல மார்க் கம்மியாயிருச்சு, எனக்கு டாக்டர் சீட்டு கிடைக்காது அப்படின்றது ஒரு பயமே வேண்டாம். எல்லாமே there is a solution. இப்போ வந்து ஒரு நல்ல ஆல் ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷன் வந்து திமோர் நாட்டில் mbbs படிக்கிறதுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ இருக்கிற என்எம்சி பாலிசிஸை நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணுதுன்னு சொல்லலாம்.
ஓகே.
மெயினாக நான் சொன்னது அந்த ரெஜிஸ்ட்ரேஷன், அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா எப்படி நம்ம இந்தியாவில் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜில், அது எதர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மெடிக்கல் காலேஜாக இருக்கலாம், இல்லை மற்ற ஸ்டேட்டில் இருந்தால் மெடிக்கல் காலேஜாக இருக்கலாம், எப்படி போய் நம்ம மாணவர்கள் திருச்சியோ இல்லை திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் போய் படிக்கிற மாதிரி திமோர் மெடிக்கல் போய் படிக்க போகிறாங்க.
ம் திமோரில் போய் படிக்கலாம். ஓகே.
ஏன்னா வந்து எக்ஸாக்ட்லி நம்மளோட நாம்ஸை வந்து என்எம்சி லேட்டஸ்ட் நாம்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுது. So there is a solution for you all. அதை தான் நான் பேரண்ட்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்ல விரும்புறது. அதே மாதிரி திருப்பி நான் அந்த பாயிண்ட்டை நான் சொல்கிறேன், நீங்கள் எங்கனாலும் சேர்க்கலாம், வெளிநாட்டுக்கு எங்கனாலும் போய் சேர்க்கலாம். ஒன்று அஸ் அ பேரண்ட்டாக அஸ் அ ஸ்டூடெண்ட்டாக வந்து நம்ம படிக்கிற டிகிரி வேலிடான்னு பார்க்கணும், எங்கே படிக்கிறோமோ, சரிங்களா? ரெண்டாவது வந்து இப்போ இருக்கிற, அதாவது eighteenth November two thousand twenty one நம்ம என்எம்சி புதுசாக இம்ப்ளிமெண்ட் கெசட்டை வந்து அந்த நாடு மட்டுமல்லாமல் அந்த நாட்டில் இருக்கிற எனி காலேஜ் ஆஃப் மெடிசன் இந்த யூனிவர்சிட்டி ஃபாலோ பண்ணுதான்னு பார்க்கணும். இன்னொன்று அஃபோர்டபிலிட்டி எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும்.
ம் ம்
அடுத்தது அவங்க யாரு, நீங்க அனுப்ப போறீங்களா அந்த காலேஜ், அதை யார் ரன் பண்றா, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதை தெரிஞ்சு ஒரு அஷூரன்ஸ் உங்களுக்கு இருந்ததுக்கு அப்புறம் நீங்க தாராளமா எங்கனாலும் சேர்க்கலாம். ஸோ இதை தான் நான் பேரண்ட்ஸ்க்கு வந்து நான் சொல்ற advice. Especially for the students, don't worry about anything. நாங்கள் யூனிவர்சிட்டி ஆஃப் பீஸ் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்க சீட் எத்தனை லிமிடெட் சீட்ஸோ அது வந்து ஒரு அவைலபிலிட்டி நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம்.
ஓகே, நிச்சயமா. இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை பகிர்ந்துக்கிட்டு நம்மளுடைய மாணவர்களுக்காக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you madam, thank you.